பார்த்துட்டு நாங்கள் பயந்துட்டு டக்குன்னு வந்துட்டோங்க. வந்தோடனே அப்புறம் இங்கே கேட்டதுக்கு ஆளுங்க ரெண்டு பேர் இங்கேருந்து சிறுத்தை நடந்து சிறுத்தை இங்கேருந்து போச்சு கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னாங்க.
வெளியில வந்து கேட்டுக்கு வெளியில வந்து ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க.
சரி.
ரெண்டு மூணு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க டிரைவருங்க வந்து.
ஆ.
இவன் வந்து கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தான்.
இளவரசன்
அங்க வந்து ஸ்டார்டிங்ல ஆரம்பத்துல வந்து ரெண்டு பேர் நேஷனலா ரெண்டு பேரும் கண்ணால பாத்துருக்காங்க.
ஏப்பா இளவரசன் எங்கப்பா?
சார் இங்கே இருக்கேன் சார்.
இளவரசன் எடுங்க கொஞ்சம். எடுங்க போடுங்க. எடுங்க எடுங்க கொஞ்சம். ம்
கத்திட்டு உள்ள கேட்டு உள்ள ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்
இவன் தம்பி வந்து அங்க இருந்து கடைக்கு வந்தவன்.
ம்
அங்க போயிட்டு சவுண்டு கேக்குதுன்னு பார்த்தா மேல இருந்து கீழே உயிந்து எகிரி அப்படியே பாஞ்சுது மட்டும் சொல்றோம். அங்க போன உடனே சிறுத்தை தான் சொல்றது வந்து கண்
இப்போ இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இவன் இந்த பையன் இங்கேருந்து இறங்கி போனதுக்கு அப்புறம் அவங்க பார்த்தாங்களா இல்லை அவங்க பார்த்தாங்க?
அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க பார்த்தவங்க.
நீங்க பார்த்த அப்ப அவங்க பார்த்துட்டு எவ்வளவு நேரம் கழிச்சு நீ பார்த்த?
ஆமா, அப்ப உடனே ஒரு அஞ்சு செகண்ட் விடல, அஞ்சு நிமிஷம் விடல. இவங்க போவோம் அவங்க உள்ள போவோம் கரெக்டா இருந்திருக்கு.
அப்போ அது எப்படி மரத்து மேலே ஏறிச்சு? அங்கிருந்து ஓடி வந்து மரத்து மேலே ஏறிச்சா? அப்போ
ஏறி மேல இருந்து கீழே குதிச்சு இருக்கு சார்.
ம்.
குதிச்சுதான் மேல இருந்து கீழே குதிச்சு மீண்டும் உள்ள பாஞ்சிட்டு இருக்கு.
என் பேர் ஹரிகரன். நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். கடைக்கு போயிட்டு வர வழியில் அங்கே மரத்தாண்ட கீழே குதிச்சு, மரம் கிளை உடஞ்சி கீழே குதிச்சு குதிச்சு பார்க்கும் போது பின்னாடி திரும்பி போகல உள்ளே எகிரிச்சு. பெரிய உருவம் அது. மேலேருந்து குதிக்கும் போது கீழே கீழேருந்து எகிரி மேலே எகிரிச்சு அண்ணாண்ட பக்கம் அந்த வேலிக்கு அண்ணாண்ட. அது பார்த்துட்டு நாங்கள் பயந்துட்டு டக்குன்னு வந்துட்டோங்க. வந்தோடனே அப்புறம் இங்கே கேட்டதுக்கு ஆளுங்க ரெண்டு பேர் இங்கேருந்து சிறுத்தை நடந்து சிறுத்தை இங்கேருந்து போச்சு கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னாங்க.
சிறுத்தை பார்க்கும்போது இருட்டில் இருந்தா இப்போ வெளிச்சமா, அப்புறம் எப்படி சிறுத்தைன்னு ஒன்று தெரிஞ்சது?
ம் இருட்டில் இருந்துச்சு அது. அங்கேருந்து குதிக்கும் போது பெரிய உருவம் தெரிஞ்சிச்சு. அங்கேருந்து திருப்பி உள்ளே எகிரிச்சு அது.